ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். எட்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? பெருக்கல் பலனாக கூட்டல் பதினைந்தை கொடுக்கும் இரு ஜோடி முழுக்களை காண்க. கூட்ட நீங்கள் பெருக்குனீங்கன்னா கூட்டல் பதினஞ்சு வரணும், அது ஆன்சராக எழுதுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், கழித்தல் கழித்தல் கூட்டினீங்கன்னா அது கூட்டல் வரும். பெருக்கல்ல அதே கூட்டல் கூட்டல்னாலும் பெருக்கல். அப்போ ரெண்டு குறியுமே ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு கூட்டல் ஆன்சர் வரும். அப்போ பாருங்கள், ஒரே குறியுடைய இரு முழுக்களின் பெருக்கல் பலன் பெருக்கல் பலன் மிகை எண்ணாகும் மிகை எண்ணாகும். அப்போது பதினஞ்சுனா ஒன்று பெருக்கல் பதினஞ்சு. அடுத்தது கழித்தல் ஒன்று பெருக்கல் கழித்தல் பதினஞ்சு. கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும், அதனால அதுக்கப்புறம் மூணு பெருக்கல் அஞ்சு பதினஞ்சு. மறுபடியும் கழித்தல் மூணு பெருக்கல் கழித்தல் அஞ்சுனா பதினஞ்சுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? இது ரெண்டு தான் வரும். அப்போது இவை பெருக்கல் பலனாக பதினைந்தை தரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.